Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு ராஜி கதிர் மீனா வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில் பயங்கரமா அழுந்துட்டே கார்ல ஏறி வராங்க. அப்போ சரவணன் அழாதுன்னு தங்கமயில அவர் மேல சாட்சி சமாதானப்படுத்துறாரு. அண்ட் மீனாவும் ராஜியும் டயர்டா உட்காந்துருக்காங்க. அப்போ கதிர் ஜூஸ் போடலாமான்னு சொல்ல எல்லாருக்கும் ஜூஸ் போடுறாங்க. அண்ட் விளக்க ராஜி ரெடி பண்றாங்க. அப்போ மீனா தங்கமயில பாத்தியா எவ்வளவு பரபரப்பா வீட்டுக்கு வராங்க, ஆனா நம்மள பக்கம் பக்கமா அர்ச்சனை பண்ணி தான் வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வந்தாங்க, நமக்கு ஆரத்தியும் எடுக்கல விளக்கும் ஏத்த சொல்லலன்னு சொல்றாங்க. ராஜி நீங்க வேணா இப்ப வாங்க நான் ஆரத்தி எடுக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே மீனா அதுக்குதான் அவரே இல்லையேன்னு சொல்றாங்க. மீனா நீங்க வேணா வாங்க நான் ஆரத்தி எடுக்கிறேன்னு சொல்றாங்க. ராஜி வேணாக்கான்னு சொல்ல மீனா சரி நீ மருமகளா மாறி வீட்டுக்குள்ள வா, அது கொஞ்சம் ஃபன்னா இருக்கும்னு சொல்ல ராஜியும் மெல்ல நடந்து வராங்க. மீனா பூ தூவுற மாதிரி பண்றாங்க. அண்ட் வெக்கப்படுன்னு சொல்ல ராஜியும் வெக்கப்படுறாங்க. அப்போ கதிர் அங்க வராரு. இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறாரு. மீனா நாங்களாம் ப்ராப்பரா கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ள வரல, வந்தா எப்படி இருக்கணும் கற்பனை பண்ணி பார்த்தோம்னு சொல்றாங்க. அண்ட் ஆரத்தியை கரைச்சி எடுத்துட்டு வான்னு மீனா ராஜி கிட்ட சொல்லிட்டு போறாங்க. ஆனா ராஜி கதிர் கிட்ட எப்படி கரைசணும்னு கேக்குறாங்க. எனக்கு தெரியாதுன்னு கதிர் சொல்ல அண்ட் வெளியே வந்து மீனா கிட்ட ராஜி கேக்குறாங்க. எனக்கும் தெரியாது, அதனாலதான் ஒன்ன கரைக்க சொன்னேன்னு சொல்றாங்க. அதனால ராஜியோட அப்பத்தா கிட்ட போறாங்க. அவங்க எப்படி ஆரத்தியை கரைசணும்னு சொல்லி தரதோட வெத்தலையும் சுண்ணாம்பும் கொடுக்குறாங்க. அதோட பொண்ணு எப்படி இருக்கான்னு விசாரிக்கிறாங்க. அண்ட் மீனாவும் ராஜியும் ஆரத்தி எடுத்துட்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சரவணனும் தங்கமயிலும் வராங்க. மூணு பேர் சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. அண்ட் தங்கமயில் வீட்டுக்குள்ள வந்து விளக்கேத்துறாங்க. அண்ட் குழலி நீ இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு மயில் கிட்ட குடுன்னு சொல்றாங்க. ஆனா சரவணன் அப்படியே தங்கமயிலுக்கு கொடுக்குறாரு. உடனே கதிர் அக்கா சொன்னது உனக்கு கேட்கலையா, நீ சாப்பிட்டுதான் அவங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க, நாங்க சொல்றதெல்லாம் இனிமே உனக்கு கேட்கவே கேட்காதுல்லன்னு கிண்டல் பண்றாங்க. இதை கேட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.